வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அறுபதாம் குறுவை அரிசி அதை வச்சு நம்ம இட்லி பண்ணுவோம். இந்த அரிசி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி சிவப்பு கலரில் இருக்கும். இப்போ இதில் நம்ம ஒரு கப் எடுத்துக்கலாம். ஒரு கப் வந்து நம்ம அறுபதாம் குறுவை அரிசி எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு கப் வந்து இட்லி அரிசி. இதை தனியாக நம்ம ஊற வைக்கலாம். அதுக்கப்புறம் உளுந்து நம்ம எப்பயும் ப நாலுக்கு ஒன்று போடுவோம், அதுக்கு வந்து அரை கொஞ்சம் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதை தனியாக ஊற வைக்கலாம். ரெண்டையும் கழிஞ்சு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு அரைக்க அரைக்கலாம். இப்போது தண்ணி விட்டு களைஞ்சாச்சு. நம்ம நல்லா ஊற வைப்போம். நான் அரிசி சின்ன பாத்திரமாக இருக்கேன்னு பெரிய பாத்திரம் மாற்றிக்கிட்டேன். இப்போ ரெண்டுமே இந்த மாதிரி உளுந்து ஊற வச்சாச்சு, அரிசியும் ஊற வச்சாச்சு. அது எட்டு மணி நேரம் ஊறட்டும். ஊறினோடனே எடுத்து அரைக்கலாம். இப்போது அரிசியும் களைஞ்சி தண்ணி விட்டு ஊற வச்சாச்சு. உளுந்தையும் தண்ணியை விட்டு களைஞ்சி ஊற வச்சாச்சு. எட்டு மணி நேரம் ஆட்டும், எடுத்து நம்ம அரைக்கலாம். ரெண்டையும் மூடி வச்சிடலாம். இப்போது அரிசி உளுந்து ரெண்டுமே ஊறிடுத்து ஏழு மணி நேரம் மேலே ஆயிடுத்து. நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நான் காமிக்கிறேன். முதல்ல உளுந்தை போட்டு அரைக்கலாம், அப்புறம் அரிசியை போட்டு அரைச்சி உப்பு போட்டு கலந்து வைக்கணும். இப்போது உளுந்து அரைச்சாச்சு, இதில் விட்டுடலாம். அடுத்து அரிசியை போட்டு அரிசியும் உப்பும் சேர்த்து போட்டு அரைச்சிருவேன். இப்போ அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வச்சாச்சு. இன்னும் எட்டு மணி நேரம் புளிக்கட்டும். நம்ம அப்புறம் எடுத்து போய் இட்லி வாக்கலாம். இப்போது இட்லி மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம இட்லி வாக்கலாம். நான் அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். நான் துணி போட்டு வாக்குறேன். நீங்கள் இந்த இட்லி தட்டில் எண்ணெய் விட்டு கூட வாக்கலாம். நீங்கள் இப்போ நம்ம பத்து நிமிஷம் வேக மூடி வச்சு வேக விடலாம். வேகட்டும், அப்புறம் எடுத்து பார்க்கலாம் நம்ம. இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் தண்ணியை விட்டு இப்படி பண்ணால் கையில் ஒட்டாமல் வரணும். இப்போ வெந்துருத்து நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுக்கலாம். இப்போது அறுபதாம் அறுபது குறுவை அரிசியில் பண்ண இட்லி ரெடி. இதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது வேணால் தொட்டுன்னு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட மருத்துவ பயன்கள்னு பார்த்தீங்கன்னாக்க, இது வந்து நம்ம எலும்பு மண்டலத்தை நல்லா பயன்பட நிறைய பலப்படுத்தும். அப்புறம் நமக்கு நாள்பட்ட நோய் எதாவது இருந்தால் அதோட அபாயத்தை குறைக்கும். அப்புறம் நார்ச்சத்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் போகும். உடல் எடை, அதாவது பச சாப்பிட்டோம்னாக்கா பசியை அதாவது நிறைய சாப்பிட முடியாது. அப்போ நமக்கு இப்போ உடல் எடை குறையிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இதில் குறைந்த அளவு கிளைசமிக் குறியீடு இருக்கிறதுனால ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு வந்து மெதுவாக தான் உயரும். அப்புறம் இதய ஆரோக்கியம் மேம்படும். புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும். உடலுக்கு சக்தியை அளிக்கிறது. இவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கிற இந்த அறுபதாங்குருவை அரிசியை நீங்களும் வாங்கி நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இல்லை பத்து நாளைக்கு ஒரு நாள் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வசதி இருக்கோ, இல்லை இட்லி மட்டும்தான் இல்லை தோசையும் வாங்கலாம். நம்ம உங்களுக்கு எப்படி இஷ்டப்ப இருக்கோ அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பூர்ண ஆரோக்கியத்தோடு இருங்க. நன்றி.